வணக்கம், seetha's pages. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் நைன்டீன்த். இன்றைக்கி வந்து ஹியூமானிட்டேரியன் டே அப்படின்னு சொல்லுவாங்க, உலக ஹியூமானிட்டேரியன் டே, மனித நேய தினம் அப்படின்னு. ஸோ நான் வந்து இது மனித நேயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் சொல்லணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு எல்லாத்தையுமே மாற்றி போட்டுடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நிகழ்ச்சி, கொல்கத்தாவில் ஒரு P G trainee doctor R G Kar memorial hospital, அங்கே வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி எமர்ஜென்சி பிரிவில் அவங்கள வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க அன்றைக்கி நைட்டு. ஸோ அன்றைக்கி நைட்டு கொஞ்ச நேரம் எமர்ஜென்சி ரூமில் இருந்தாங்க, யார் கூட இல்லாமல் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் அவங்க வந்து காலையில் பிணமாக கண்டெடுக்கப்படுறாங்க. கற்பழிப்பு நடந்திருக்கு, நிறைய கொடுமைகள் நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப நம்மளால் கேட்கும்பொழுதே டைஜஸ்ட் பண்ண முடியல. ஆனால் இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து பக்கத்தில் தான் வீடு, ரொம்ப தூரம் கூட கிடையாது. அவங்க வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, உடம்பு சரியில்லை அவங்க பொண்ணுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா திருப்பியும் ஃபோன் பண்ணி இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்கள பாடியை காட்டுறதுக்கே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று, இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து பிரின்ஸிபல் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இது தற்கொலைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாரும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இது எப்படி தற்கொலையாக இருக்க முடியும்னு. அப்படின்னும் பொழுது அவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு. ராஜினாமா பண்ணவரை அன்றைக்கே வந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பியும் பிரின்ஸிபலாக கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு பெரிய சந்தேகத்தை கலப்புது. இதுக்கு நடுவில் இது யார் இதை செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மாதிரி அங்கே ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கிற ஒரு ஆள் சஞ்சய் ராய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இந்த அந்த ரூம்குள் உள்ள கேமரா கிடையாது, பட் செமினார் ஹாலுக்கு போகிறது அவன் அது அவன் வந்து வெளியில் வர்றது அது ரெக்கார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போகும்போது அவன் கையில் வந்து ப்ளூடூத் ஹெட்செட் இருந்தது, வரும்போது இல்லை. அது வந்து அந்த பெண் இறந்து கிடந்த பக்கத்தில் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிது. அந்த பெண்ணுக்கான உடற்கூராய்வு போச்சு. போயிட்டு அது அது வந்து நமக்கு சொல்கிறதுக்கே நா கூசுது. இது என்ன மனித நேயம்னு நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு விஷயத்தை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அங்கங்கே கடித்து அந்த சதையை எடுத்ததே வந்து ஒரு ஐநூறு கிராமுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சதையை கடிச்சு கடிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
காலை வந்து அப்படியே நைன்டி டிகிரிஸ்க்கு உடச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கழுத்தை அப்படியே திருப்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய கை கால் எல்லாம் நிறைய அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இந்த வன்புணர்ச்சி பார்த்திங்கன்னா ஒருத்தர் செய்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லிக்விட் அவங்க டெஸ்ட் எடுத்த பொழுது நிறைய இருந்தது. இது நிறைய பேர் செய்து, இது வந்து ஒரு கூட்டு பலாத்காரம் மாதிரி, ஒரு கூட்டு கூட்டாக சேர்ந்து நிறைய பேர் சேர்ந்து தான் இதை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு ஒரு சைட் பேசிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ ஒருத்தர் பண்ணாலும் ரெண்டு பேர் பண்ணாலும் அது பிரச்சனை பிரச்சனை தான். ஆக்சுவலாக நான் வந்து நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன். முதல்லலாம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் பொழுது அங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு நடக்கும் பொழுதே எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சென்னையில் கூட அந்த ரெட் லைட் ஏரியா மாதிரி வச்சுட்டோம்னா அங்கே போயிடுவாங்க எல்லாம், அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்லாம் பேச பேசுவாங்க. அப்போ நான் கூட நினைப்பேன் அப்படி இருக்குமோ அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் வந்து சோனாகச்சி அப்படின்ற இடத்துல ஒரு பெரிய ரெட் லைட் ஏரியா இருக்குது. பதினாறாயிரத்துக்கு மேலே செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க அங்கே. ஸோ ஆசியாவிலேயே இது ஒரு மிகப்பெரிய ரெட் லைட் ஏரியா அப்படின்னு சொல்லப்படுது. இது இருக்கிற இடத்துலையே இப்படி இருக்குது அப்படின்னா இவன்லாம் வந்து அந்த மாதிரி பெண்களையும் பாவம் எவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்க. இது வந்து அபரேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இது அபரேஷன்னு சொன்னால் யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இத்தனை பேர் சேர்ந்து செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து அபரேஷன் எப்படி இருக்க முடியும்? இது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பையன் வந்து சொல்கிறது வந்து இவன் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவனை வந்து இப்போது சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து லை டிடெக்டர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இத்தனைக்கும் என்ன ஆச்சுன்னா இவ்வளவும் நடந்து அது பெரிய விஷயம் ஆக்கப்பட்டது வந்து காரணம் என்னென்னா எல்லா மருத்துவர்களும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ தான் வந்து இது ஒரு பெரிய சீரியஸ்னஸ் வர ஆரம்பிச்சிது. அப்புறம் அதே பிரின்ஸிபலுக்கு வந்து உடனே ஒரு போஸ்ட் கொடுத்ததுன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகத்தை கிளப்பிச்சு. ஸோ ஹைகோர்ட்டே சொன்னதாக சொல்கிறாங்க, அது எப்படி உடனே கொடுக்க முடியும் இந்த மாதிரி ஆளுக்கு அப்படின்னு. அதே மாதிரி சிபிஐ ஏற்றெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. அப்போ சிபிஐக்கு போச்சு, ஹைகோர்ட் வந்து சிபிஐக்கு கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க. ஸோ சிபிஐ வந்திருக்காங்க. இப்போ சிபிஐ வந்து ஒரு மூணு குழுவாக பிரிஞ்சு அவங்க அப்பா அம்மா கிட்ட, அப்புறம் மற்ற கூட ஒர்க் பண்ண டாக்டர்ஸ் கிட்ட, இன்க்ளூடிங் பிரின்ஸிபல் எல்லாம் அந்த அந்த ஆள் எல்லாரையுமே விசாரணை பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது போயிட்டுருக்கு. ப்ளஸ் ஃபொரன்சிக் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அவங்க நிறைய பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்புறம் த்ரீ டி லேசர் மேப்பிங் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த எமர்ஜென்சி வார்டில் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டெஸ்ட்டு நிறைய வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய. ப்ளஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து தானா முன் வந்து இந்த வழக்கு எடுத்திருக்கு. அது ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஒரு ஹியரிங் வச்சுருக்குறாங்க. ஸோ அதுவும் போயிட்டுருக்கு.
சிபிஐ வந்து சந்தீப் கோஷ்ன்னு சொல்கிற அந்த பிரின்ஸிபலையும் ஐந்து நாள் எடுத்து என்கொயரி எடுத்திருக்காங்க. இதில் நமக்கு என்ன அப்படின்னா, இன்றைக்கி டாக்டர்ஸ் எல்லாரும் போராடுறாங்கன்றது உண்மை. ஆனால் வந்து ஒரு எமர்ஜென்சி வார்டில் இருந்த ஒரு டாக்டர் இவ்வளோ நேரம் காணாமல் போயிருக்காங்க. எங்கே போனாங்க, என்ன ஆச்சுன்னு யாருமே ஏன் தேடலை அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம் இங்கே தங்கி படிக்கிற ஹாஸ்டலில் இருக்கிற மொத்த டாக்டர்ஸ் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இது வந்து ஒரு வீடு மாதிரி தான். அவ்வளோ ஒரு சேஃப்டி செக்யூரிட்டியோடு இருக்கிற வேண்டிய ஒரு இடம் எப்படி இந்த மாதிரி இருக்க முடியும் அப்படின்றது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. யாருமே இவங்களை தேடலை காலையில் வரைக்கும் அப்படின்றது இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ராத்திரியில் வந்து ஒரு செக்யூரிட்டி இவ்வளோ மோசமாக இருந்திருக்கா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்லணுன்னா, இங்கே எனக்கு தெரிந்த நிறையா டாக்டர்ஸ் ஆக்சுவலி படிக்கிறவங்க, பிஜி படிக்கிறவங்களும் இருக்காங்க, ப்ளஸ் டாக்டர்ஸாக இருக்கிறவங்க கூட சொல்லி நான் கேட்டிருக்கேன். பெண் மருத்துவர்கள் சரியான கழிப்பறை வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறது நான் கேட்டிருக்கேன். சரி, அதே மாதிரி கொஞ்சம் ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு கூட ஒரு அறை அவங்களுக்கு ஒதுக்கப்படலை அப்படின்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து நம்ம சீக்கிரம் முழிச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இது நமக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் தமிழ்நாட்டில் எல்லா விதத்துலேயும் நம்ம முன்னேறி இருக்கோம். ஸோ இதையும் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சுகாதாரத்தை பற்றி அவ்வளோ வலியுறுத்துகிற பெண் மருத்துவர்களுக்கே நல்ல ஒரு கழிப்பிட வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து, அதே மாதிரி ஓய்வறை இல்லைன்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறான முன்னுதாரணம்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருந்து அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு மருத்துவருக்கு நடந்தது அப்படின்றது ஒரு பெரிய பெரிய, ஏன்னா மருத்துவர் வந்து நமக்கு ஒரு கடவுளுக்கு சமமாக பார்க்குற ஒரு மருத்துவர். அதுவும் அவங்க வந்து பாவம் ரொம்ப ஒரு சாதாரணமான நிலைமையிலேருந்து ஒரு ஆசிரியருக்கு பெண்ணாக பிறந்து இவ்வளோ தூரத்து கனவோடு வந்திருக்காங்க. அவங்க கடைசியாக எழுதுனது வந்து நான் இந்த கோல்டு மெடல் வாங்கணும், இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வரணுன்ற மாதிரி எழுதுனாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஆர்வத்தோடு படித்த பொண்ணை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கொடுமை. இது இது வந்து மனுஷனே இல்லை. இது நம்ம அதே மாதிரி உண்மையிலேயே இன்றைக்கி மகன்கள் வளர்க்குறவங்கள நம்ம ரொம்ப சொல்லிகிட்ருக்கோம், பெண்களை ஈக்குவலாக நடத்தணும் அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்கோம். அவ்வளோ தூரத்துக்கு ஈக்குவலாக நடத்த கூட வேண்டாம், இப்படி வந்து ஒரு போக பொருளாகவே பார்த்துருக்கான் அப்படின்றது வந்து ரொம்ப கேவலமான விஷயமா இருக்குது. இது என்ன என்ன மனுஷன் வெல்லாம் அப்படின்ருக்கு எனக்கு. இது நம்ம குழந்தைகள் வளர்ப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப விளக்கி சொல்லி வளர்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது இன்றைக்கி.
ஒரு பெண்ணோட உயிர் போனதுன்றது ஒரு பெண்ணோட உயிர் மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய மருத்துவராக எவ்வளோ கனவுகளோடு இருந்த ஒரு பெண்ணு. இது இந்த பெண்ணுக்கு நடந்தது, நாளைக்கு எத்தனை பேருக்கு, ஒரு பெண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ நடக்கலாம். ஸோ இது வந்து நம்ம இன்றைக்கே விழிச்சுக்கணும். அட்லீஸ்ட்டு தமிழ்நாட்டிலையாவது நம்ம இதெல்லாம் சரி பண்ணி அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஒரு சேஃப்டி செக்யூரிட்டியை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஹியூமானிட்டேரியன் மனிதநேய தினத்தில் இனிமேலாவது நம்ம இதெல்லாம் யோசிக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து இது வந்து ஹியூமானிட்டேரியனாக இருந்துக்கிட்டு நம்ம வந்து சட்டத்தில் வந்து தண்டனையை ரொம்ப கடுமையாக்கணும் அப்படின்னு கூட நம்ம சொல்கிறதுக்கு கூட நமக்கு தயக்கமாக இருக்குது. அப்படி ஒரு தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப கொந்தளிப்பாக தான் இருக்குது. குழந்தை வளர்ப்பில் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஒரு கண்காணிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அது குழந்தைன்னு நான் சொல்கிறது வந்து ஒரு பெரிய குழந்தையாகவே ஒரு மருத்துவராகவே ஆகிட்டா கூட அவங்க லைஃப்பில் வந்து ஒரு செட்டில் ஆகிற வரைக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு கண்காணிப்பு இருக்கணும், என்ன பண்ணுறாங்க என்ன அப்படின்றது. ஆனால் உண்மையிலேயே தண்டனை வந்து கடுமையாக்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா இது வந்து ஒரு ரேப் விக்டிம் அப்படின்னு சொல்கிறோம், இவன் சாவடிச்சிட்டான் பாவம், அந்த பெண்ணுக்கு வந்து அந்த மாதிரி வாழக்கூட இல்லாமல் போயிடுச்சு. அது ரேப் விக்டிம்னு சொல்லி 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 அவங்கள வந்து ஒரு ஒரு கஷ்டமான ஒரு இடத்துல உட்கார வச்சிடுறோம். என்னமோ அந்த பொண்ணு தப்பு பண்ண மாதிரி ஒரு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் தப்பு பண்ணவன் நல்லா சுற்றி வருவான், இந்த பெண்ணு தான் பாவம் லைஃப் லாங் அதை சுமந்துட்டுருக்கோம். அதெல்லாம் இப்போ தான் தாண்டி வராங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைடா, நான் இதெல்லாம் தாண்டி வருவேன்டா அப்படின்னு படத்துலேயே வச்சுருந்தாங்க. அது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லியிருந்தேன் மகாராஜாவில், இது ஒரு பெரிய விஷயமே இல்லைடா, நான் வருவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு போகும். அந்த மாதிரி இப்படி விட்டுருந்தா கூட அந்த பொண்ணு வந்து நல்லா வந்திருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஹியூமானிட்டேரியன் டேயில் இது ரொம்ப வருத்தத்தோடு நான் பதிவு செய்கிறேன். இது அடுத்த வருஷத்துக்குள்ளே இதெல்லாம் மாறி ஒரு சந்தோஷமான ஒரு ஹியூமானிட்டேரியன் மனிதநேய நாளாக நம்ம கொண்டாடணும். அந்த நாள் வரும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.